ThiraiKural நேயர்களுக்கு அன்பு வணக்கம். மனிதர்கள் அப்படிங்கிற ஒரு திரைப்படம் பார்த்தேன். அது கொஞ்சம் வித்தியாசமான ஒரு மாறுபட்ட கோணத்தில் எடுத்த ஒரு திரைப்படம். அந்த திரைப்படத்தினுடைய ரிவ்யூ தான் நம்ம பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளால போகலாம். தமிழ்லையும் சரி, உலக சினிமா வரலாற்றுலையும் சரி, வேறுபட்ட வித்தியாசமான திரைப்படங்கள் வந்து நிறைய வந்திருக்கு. ஏகப்பட்ட திரைப்படங்கள் வந்திருக்கு. ஒரே ஒரு கதாபாத்திரத்தை வச்சு எடுத்த திரைப்படம் வந்திருக்கு. ஒரே ஒரு தீவில் இருப்பார். அவர் எப்படியோ அந்த தீவில் மாட்டிக்கிடுவார். அங்கேருந்து எப்படி அவர் தப்பி வாராரு, எப்படி வாழ்கிறாரு அப்படிங்கிறத வச்சு ஒரு திரைப்படம் எடுத்திருப்பாங்க. அது மாதிரி பார்த்திங்கன்னா மலையாளத்தில் ஒரு திரைப்படம் வந்தது. மலையாளத்துலேயும் தமிழ்லையும் வந்தது. பெண்கள் மட்டுமே நடிச்சிருக்கக்கூடிய திரைப்படம். அது மாதிரி பார்த்திங்கன்னா பேசாத திரைப்படம், பேச மாட்டாங்க யாரும். நம்முடைய உலகநாயகன் கமலஹாசன் அவர்கள் எடுத்த திரைப்படம் பேசும் படம் அப்படிங்கிற இதில். அது மாதிரி பார்த்திபன் சார் அவர்கள் எடுத்த திரைப்படம், ஒரே ஒரு ஷாட்டில் எடுத்த திரைப்படம், எடிட்டிங் இல்லாமல் எடுத்த திரைப்படம் அது. அது மாதிரி நிறைய படங்களை வந்து நம்ம வித்தியாசமான படங்களை பார்த்துருக்கோம். ஒரே ஒரு நபர் ஒரு ரூமில் இருப்பார், அதை வச்சு வந்த திரைப்படங்கள், இப்படியெல்லாம் ஏகப்பட்ட திரைப்படங்கள் வந்து இருக்குது. இந்த திரைப்படம் பார்த்திங்கன்னா கிட்டத்தட்ட அதே மாதிரியான ஒரு திரைப்படம் தான். ஒரு இரவுக்குள்ளால ஒரு சம்பவம் நடக்கு. அந்த இதை பற்றி தான் இந்த திரைப்படத்தில் வந்து இயக்குனர் வந்து பேசியிருக்கிறாரு. இயக்குனர் வந்து ராம் இந்திரா தான் இதனுடைய கதையெல்லாம் எழுதி இந்த படத்தை வந்து இயக்கியிருக்கார். இந்த படத்தினுடைய முக்கியமான தயாரிப்பாளர் பார்த்தீங்கன்னா ராஜேந்திர பிரசாத். அவர் மட்டும் இல்லை, இதில் வந்து க்ரௌட் ஃபண்ட் மூலமாக நண்பர்கள் சேர்ந்து பணம் திரட்டி இந்த திரைப்படத்தை வந்து எடுத்திருக்காங்க. உண்மையிலேயே வந்து இது வித்தியாசமான ஒரு முயற்சி அப்படிங்கிறது தான் நான் சொல்லணும். அது மாதிரி இந்த திரைப்படத்தில் வந்து அர்ஜுன் தேவ், கபில், சாம்பசிவம், தக்ஷா குணவந்தன் இவங்கெல்லாம் வந்து நடிச்சிருக்கிறாங்க. இந்த கதை பார்த்திங்கன்னா ஒரு 6 நண்பர்கள் ஒரு காரில் கிளம்பி ஒரு மலைப்பகுதிக்கு வந்து போகிறாங்க. ஒரு ஜாலியாக இருக்கணும் அப்படின்னு சொல்லி மலைப்பகுதிக்கு போகிறாங்க. அங்கே வந்து தண்ணி அடிக்கிறாங்க. தண்ணி அடிச்சிட்டு இருக்கும்போது வழக்கமாக நண்பர்களுக்குள்ளால சிக்கல்கள், பிரச்சனைகள் எல்லாம் எழுறது சகஜம் தானே. அங்கே வந்து அவங்களுக்குள்ளால ஒரு பிரச்சனை ஏற்படுது. அது கைகலப்பாகுது. அந்த கைகலப்பில் ஒருத்தர் இறந்துடுறார். அவர் எப்படி இறந்தார் அப்படிங்கிறது சரியாக சொல்லப்படலை. அவங்களுக்கே அது பெரிய கேள்வியாகத்தான் இருக்குது. அதுலேருந்து ஒரு பதட்டம் உருவாகுது. அதுக்குள்ளால நம்ம ஜெயிலுக்குள்ளால போயிடுவோமே ஒவ்வொருத்தரும், நம்மளுடைய ஃப்யூச்சர் என்ன ஆகுறது அப்படிங்கிற மாதிரியான கேள்விகள் ஒவ்வொருத்தருக்குள்ளாலுமே எழுது. அதுலேருந்து அவங்க வந்து தப்பிக்கிறதுக்காக பல யோசனைகளையும் போட்டு அங்கேருந்து விறுவிறுன்னு காரை எடுத்துகிட்டு போகிறாங்க. எடுத்துகிட்டு போய் வேற ஒரு சம்பவம் வந்து பண்ணுறாங்க. இந்த காரை எடுத்துகிட்டு போய் இந்த சம்பவம் பண்ணுறது வரைக்கும் தான் இந்த திரைப்படம். இதில் வந்து இவங்க என்னென்ன உணர்வுகளில் இருக்கிறாங்க, யார் யார் எப்படி எப்படி மாறுறாங்க, ஒரு சூழல் வரும்போது மனிதர்கள் எப்படியெல்லாம் யோசிக்கிறாங்க, ஒவ்வொரு கதாபாத்திரமும் என்ன பேசுது, இந்த இறப்புக்கு பின்னால் இருக்கக்கூடிய சம்பவங்கள் என்ன, இந்த இறந்த பிரேம் அவருக்கு பின்னால் அவருடைய மனைவி அவங்களுக்குள்ளால ஒரு கதை, அது வந்து இங்கே கூட்டத்தில் இருக்கக்கூடிய நண்பர்களுக்குள்ளால இருக்கக்கூடிய வேற விஷயங்களில் எப்படி தொடர்பாகுது அப்படிங்கிறது, இவங்களுடைய பால்ய காலத்தில் என்ன நடந்தது அப்படிங்கிற நிறைய விஷயங்கள் வந்து இதில் வந்து பேசப்படுது. இதில் ரொம்ப சிறப்பான அம்சங்கள்னு பார்த்திங்கன்னா, ஒரு நேர்த்தியான சினிமா எடுக்கிறதுக்கு என்னென்ன விஷயம், தொழில்நுட்ப ரீதியாக என்னென்ன விஷயங்கள் செய்யணுமோ அதெல்லாமே இதில் வந்து சிறப்பாகவே வந்து செஞ்சுருக்காங்க. குறிப்பாக வந்து கேமரா வந்து அஜய் ஆப்ரஹாம் ஜார்ஜ் வந்து கையாண்டிருக்கிறாரு. ரொம்ப ரொம்ப சிறப்பாக இருக்குது. கேமரா வந்து ரொம்ப ரொம்ப அற்புதமாக இருக்குது. அந்த காட்சிகள் பார்த்திங்கன்னா அந்த கிடைக்கக்கூடிய வெளிச்சத்திலேயே, இப்போ கார் வெளிச்சம்னா அந்த கார் வெளிச்சத்திலேயே எப்படி எடுக்கலாமோ அப்படி அழகாக எடுத்திருக்காங்க. எந்த நெருடலுமே இல்லை. அழகாக வந்து நம்முடைய பார்வையாளர்களுக்கு ரொம்ப அப்படி கனெக்ட் ஆகுது, எல்லாமே கனெக்ட் ஆகுது. இந்த கார் கறக்கி வரும்போது அந்த பிளட் அப்படியே வடிஞ்சு கிடக்கிறது, இது எல்லாமே சூப்பராக இருக்குது. அது மாதிரி அந்த சோளக்காட்டுக்குள்ளால் இருக்கக்கூடிய காட்சி, இந்த கூட்டத்திலேருந்தே வழியில் ஒரு நண்பர் இறங்கி ஓடுவார். என்னால் இனி முடியாது, நான் எப்படியாவது போயிடுறேன்னு சொல்லி தப்பிச்சு ஓடுவார். அந்த காட்சிகள் அதெல்லாமே ரொம்ப அருமையாக இருக்குது, ரொம்ப அற்புதமாக இருக்குது. அது மாதிரி அந்த சுடுகாடை காட்டக்கூடிய காட்சி, அங்கே வந்து அந்த பதட்டத்தோட அந்த இவர்கிட்ட கேட்குறவர், அவருடைய பேர் தெரியலை, அந்த வண்டி ஓட்டிகிட்டு இருக்கிறவர் வந்து சுடுகாட்டில் அங்கே பணத்தை எரிச்சிட்டு இருக்கிறவங்கள பார்க்கக்கூடிய அந்த காட்சியெல்லாம் வந்துமே ரொம்ப அற்புதமாக இருக்குது. அப்புறம் வந்து இந்த காருக்குள்ளாலே வச்சு அந்த எடுத்த காட்சிகள், ஒவ்வொருத்தரும் பேசுகிறது, எல்லா காட்சிகளுமே 90% காட்சிகளுமே காருக்குள்ளால் தான் இருக்குது. அதனால் அதை எடுக்கிறதுக்கு ரொம்ப சிரமப்பட்டு எடுத்திருப்பாங்க. ஆனால் நமக்கு அந்த விஷயங்கள் எதுவுமே தெரியலை. ரொம்ப அழகாக கனெக்ட் ஆகுது, ரொம்ப அழகாக இருக்குது. கேமராமேனுக்கு வாழ்த்துக்கள் இந்த திரைப்படத்தை பொறுத்தளவில். அது மாதிரி இசை பார்த்திங்கன்னா, இசை வந்து அனிலேஷ் எல் மேத்யூ வந்து இதனுடைய இசை அமைச்சிருக்கிறாரு. இசை வந்து இந்த படத்தில் வந்து எங்கேயுமே நெருடலாக தெரியலை, ரொம்ப இயல்பாக அப்படியே லயிச்சு போகிற மாதிரியான இசையாகத்தான் இருக்குது. ரெண்டு பாடல் கார்த்திக் நேத்தா வந்து ரெண்டு பாடல் எழுதியிருக்கிறாரு. நீர்விழி அப்படிங்கிற ஒரு பாடல், யார் பிழை இதுவோ அப்படிங்கிற பாடல். கபில் கபிலன் அவருடைய வாய்ஸ் வந்து ரொம்ப அருமையான வருடி கொடுக்கக்கூடிய ஒரு வாய்ஸு, அழகாக இருக்குது. அந்த பாடல் வந்து ரொம்ப அற்புதமாக வந்து இருக்குது. அந்த அந்த காட்சிக்குமே அந்த பொருத்தமாக வந்து முழு பாடலும் திரைப்படத்தில் இல்லை, இந்த காட்சிக்கு பொருத்தமாக அந்த பாடல் வந்து வந்து போகுது. ரொம்ப அற்புதமாக இருக்குது காட்சிப்படுத்தல் எல்லாமே. ஆனால் என்ன சிக்கல் அப்படின்னு தோணுதுன்னா, இந்த கதையை வந்து வேறு கோணத்தில் எடுத்துகிட்டு போகிறதுக்கான எல்லா வாய்ப்புகளும் இந்த கதைக்குள்ளால் இருக்குது. ஆனால் இயக்குனர் என்னமோ இதுக்குள்ளால் தான் நம்ம எடுக்கிறோம், திட்டமிட்டுட்டோம் அப்படிங்கிறத ஸ்ட்ராங்காக நின்று இது வந்து பார்வையாளர்களுக்கு ஒரு புது அனுபவத்தை கொடுக்கும் அப்படின்னு நினச்சாரோ என்னமோ தெரியலை. அதனால வந்து இந்த இதுக்குள்ளாலே எது பாசிட்டிவ்னு நினச்சாரோ அதுவே வந்து நெகட்டிவ் ஆயிடுச்சோ அப்படிங்கிற ஒரு பார்வை என்னை பொறுத்தளவில் இருக்குது இந்த திரைப்படத்தில். இவங்க அப்படியே எப்படியாவது தப்பிச்சிட்டா போதும், இந்த சம்பவத்தை பண்ணிட்டா போதும் அப்படின்னு சொல்லி காரில் கிளம்பி வராங்க. கிளம்பி வரும்போதே இந்த மலர், இந்த இறந்து போனவருடைய மனைவியோட ஃபோன் வருது. அப்போ இவங்க வந்து சில விஷயங்களை வந்து பேசுகிறாங்க. மலர் யார் தெரியுமா அப்படிங்கிற மாதிரி இதனுடைய பின்னணி அப்படி போகுது. இந்த பின்னணியில் நீங்கள் கொஞ்சம் காட்சிப்படுத்தல்கள் இருந்தாலே அது இன்னும் சுவாரஸ்யமாக போயிருக்கும் அப்படிங்கிறது என்னுடைய பார்வை. இன்னொன்று, இவங்களுடைய பால்ய காலத்தில் ஒரு நண்பர் இறந்து போகிறதாக ஒரு கதையை வந்து இவங்க பேசுகிறாங்க. அதனுடைய பின்னணியில் சில விஷயங்கள் வந்து நடந்திருக்கிறதாக இங்கே இருக்கக்கூடிய இந்த காரில் இருக்கக்கூடிய ரெண்டு கதாபாத்திரங்கள் பேசிக்குது. அப்போ இதுலேயுமே அந்த காட்சிப்படுத்துதல்கள் ஒரு பால்ய காலத்துக்கு இல்லைன்னா ஒரு பழைய இதுக்கு போயிட்டு வந்தால் இது வந்து இன்னும் சுவாரஸ்யமாக இருந்திருக்கும் அப்படிங்கிறது என்னுடைய பார்வை. இந்த கதையை இன்னொரு கோணத்துக்கு எடுத்துகிட்டு போகலாம், அதுக்கான வாய்ப்பு எல்லாமே இந்த படத்தில் வந்து இருக்குது. இந்த படம் வந்து முடியக்கூடிய தருணம் பார்த்திங்கன்னு சொன்னால், இவங்க நினச்ச மாதிரி இல்லை, சம்பவம் வந்து வேறு மாதிரி அமைஞ்சிருக்கு. ஆனாலும் இந்த மனிதர்கள் வந்து என்ன யோசிக்கிறாங்க அப்படிங்கிற ஒரு ட்விஸ்ட் வந்து இந்த படத்தில் வந்து இருக்குது. அப்படியே வந்து இந்த இதை வந்து வேறு கோணத்தில் நம்ம வந்து இது பண்ணியிருக்கலாம். அந்த கதாபாத்திரத்தையே ஒரு வில்லன் கதாபாத்திரமாக மாற்றிருக்கக்கூடிய வாய்ப்பும் இதில் இருக்குது. ஆனால் இயக்குனர் எங்கேயுமே ஒரு குறிப்பிட்ட நபரை மட்டும் பழி சுமத்துற மாதிரியான பார்வையில் இந்த வசனங்களையோ விஷயத்தையோ இதில் வைக்கலை. அப்படிப்பட்ட ஒரு வில்லனாக ஒரு கேரக்டரை எடுத்துகிட்டு போய் இதை டெவலப் பண்ணியிருக்கலாம் அப்படிங்கிறது தான் என்னுடைய இதாக இருக்குது. இந்த நடிகர்களுடைய பெர்ஃபார்மன்ஸை பொறுத்தளவில் வந்து பக்காவாக இருக்குது. யாருமே வந்து புதுசாக நடிக்கிறாங்க அப்படின்னு சொல்லி சொல்ல முடியாது. சிலருக்கு வந்து திரைப்படங்களில் நடித்த அனுபவம் இருக்குது, ஷார்ட் ஃபிலிமில் நடித்த அனுபவம் இருந்தாலும் கூட எல்லாருமே தேர்ந்த கலைஞர்களாக வந்து இதில் வந்து நடிச்சிருக்காங்க. அதை வந்து உண்மையிலே வெகுவாக பாராட்டணும். ஒரு நபரில் எல்லா நபர்களுமே வந்து சிறப்பாக அவங்களுக்கு கொடுத்த கேரக்டரை வந்து அற்புதமாக பண்ணியிருக்காங்க. ஆனால் என்ன சிக்கல் ஆகுதுன்னா, இப்போ ஒரு இடத்துல வந்து இந்த எமோஷ்னலில் ஃபஸ்ட்டில் வந்து காட்டுறாங்க. ஒரு காட்சியில் வந்து இறங்கி வண்டி ஓட்டிட்டுருக்கிறவர் ஓடுறாரு, ஓடி வந்து தாங்க முடியாமல் கத்துறாரு. அதுக்கு பிறகு என்ன, இது இவங்களுடைய மேக்சிமம் ஒரு கத்துறது, அழுகிறது, இது எல்லாமே நம்ம காட்டிட்டோம். காட்டின பிறகு மறுபடியும் மறுபடியும் இது ரிப்பீட் ஆகியிருந்தால் பார்வையாளர்களுக்கு, ரசிகர்களுக்கு ஒரு சோர்வை அது கொடுக்கறதுக்கான வாய்ப்பு இருக்குது. எனக்கு கொடுத்தது அது, அதனால தான் நான் சொல்கிறேன். அப்போது அடுத்த கட்டமாக இந்த கதையை நகர்த்தி கொண்டு போகிறதுக்கான வேலைகளை வந்து இயக்குனர் செஞ்சிருந்தால் நிச்சயமாக இந்த திரைப்படம் வந்து வேற ஒரு ரேஞ்சில் இந்த திரைப்படம் போயிருக்கும். இது கொண்டாடப்படக்கூடிய திரைப்படமாக இது வந்து அமைஞ்சிருக்கும் அப்படிங்கிறது என்னுடைய பார்வை. ஆனாலுமே இது வந்து ஒரு வித்தியாசமான திரைப்படம் தான். உங்களுக்கும் இந்த திரைப்படம் பிடிக்கும் அப்படிங்கிறத நான் நம்புகிறேன். ஏன்னா தமிழில் இப்படிப்பட்ட திரைப்படங்களை தேடி தேடி பார்க்கக்கூடிய ரசிகர்கள் ஏகப்பட்ட ரசிகர்கள் உண்டு. எனக்கு பிடிபடாத உணர்வுகள், எனக்கு காட்சிகள் உருவாக்காத ஒன்றிணைப்பு வந்து உங்களுக்கு உருவாக்கலாம். இந்த திரைப்படத்தை பாருங்கள். இந்த திரைப்படம் என்ன சொல்லுது, இந்த திரைப்படம் எப்படி உங்களை கவர்ந்தது அப்படிங்கிற விஷயத்தை நீங்கள் வந்து எங்களுக்கு சொல்லுங்கள். விமர்சனங்களை வந்து எங்களுடைய கமெண்ட் பாக்ஸில் போடுங்க. மீண்டும் ஒரு திரைப்பட விமர்சனத்தில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.